எல்லாருக்கும் வணக்கம். யாரையும் தனிப்பட்ட தாக்குதலோ இல்லை தனிப்பட்ட விமர்சனமோ பண்ணுறது நம்மளோட வேலை இல்லைங்க, நம்மளோட நோக்கம் இல்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த சேனலோட நோக்கம். நம்ம சேனல் எந்த ஒரு தனிப்பட்ட கட்சியும் சார்ந்தது அல்ல அப்படிங்கிறத நான் மறுபடியும் மக்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் நடந்த அரசியல் நிகழ்வுகள் ஒரு நான்கு நிகழ்வுகளை உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் பார்த்திங்கன்னா, அரசியல் லாபத்துக்காகவும் அரசியல் விளம்பரத்துக்காகவும் பதினோரு பேரை பலி கொடுத்த சம்பவம் கர்நாடகாவில் நடந்திருக்குங்க. அது என்னன்னு விரிவாக சொல்கிறேன் வாங்க. கடந்த ஒரு மாதமாக நடந்த ஐபிஎல் ஆட்டங்கள் இறுதிப் போட்டியில் ஆர்சிபி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி கோப்பையை வென்றது. அந்த அணியோட வெற்றி பேரணி பெங்களூரில் உள்ள சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடக்க இருந்துச்சுங்க. அதுக்காக பெங்களூர் சென்ற அணியினரை அங்கே உள்ள துணை முதல்வர் டி கே சிவகுமார் அவர்கள் ஏர்போர்ட்டில் போய் வரவேற்றார். அந்த மைதானத்தோட மொத்த கொள்ளளவே முப்பத்தையாயிரம் பேர் அமரலாம். ஆனால் அங்கே கூடினவங்க கூட்டத்தோட எண்ணிக்கை ரெண்டு லட்சத்துக்கும் மேலே. அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி பதினோரு பேர் உயிர உயிரிழந்திருக்காங்க. ரெண்டு லட்சம் பேர் கூட போகிற இடத்துல எந்தவித முன்னேற்பாடு பாதுகாப்பு ஏற்பாடுகளுமே அங்கே உள்ள அரசு செய்யலை. அதனால தான் இந்த பலி எண்ணிக்கை. இதுக்கு இன்னொரு உதாரணம், நம்ம தமிழ்நாட்டில் ஏர் ஷோ நடந்துச்சு. அங்கே கூட்ட நெரிசலில் இதே மாதிரி தான் பாதுகாப்பு குறைபாடால் உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு. அதே போல் சம்பவம் தான் இப்போ கர்நாடகாலையும் நடந்திருக்கு. கோப்பையை வென்ற ஆர்சிபி அணி அந்த வெற்றியை கூட கொண்டாட முடியாத அளவுக்கு துயரமான சம்பவமாக போய் முடிஞ்சிருக்குங்க. ரெண்டாவது விஷயம், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் பள்ளப்பட்டியில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது நடிகர் விஜய் வந்து கடுமையாக விமர்சித்தாருங்க. என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கூத்தாடி ரெண்டு கிராம் மோதிரம் கொடுக்குறான் அப்படிங்கிறதுக்காக நாளைக்கு கல்யாணம் முடித்து இன்னொருத்தர் வீட்டுக்கு போகிற பொட்டை பிள்ளைய கூட்டு போய் மேடை ஏற்றி அவனுக்கு முத்தம் கொடுக்க வைக்கிறீங்க, தமிழனோட பண்பாடு என்ன ஆச்சு அப்படின்னு ரொம்ப கொச்சையாக பேசி விமர்சனம் வச்சுருந்தார். அதுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பில் அங்கங்கே கண்டனங்கள் எழுந்தாலும் மறுபடியும் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் வேல்முருகன் அவர்கள் என்ன பேசுகிறாரு அப்படின்னா, நான் பேசுனதில் எந்த தவறும் இல்லை, என்னால் மன்னிப்புலாம் கேட்க முடியாது, மற்ற அரசியல்வாதிகளையும் அரசியல் கட்சிகளையும் விமர்சித்து மிரட்டுற மாதிரி என்கிட்ட உங்கள் வேலையை வச்சுக்காதீங்க, என்கிட்ட கேள்வி கேட்கணுன்னா இதே மாதிரி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை விஜய் அவர்கள் நடத்தட்டும், அதில் அவரோட கேள்வியை வைக்கட்டும், வேல்முருகன் இப்படி தவறாக பேசியிருக்காரு, அதுக்கு அவர் என்ன பதில் சொல்ல போகிறாரு அப்படின்னு அவர் கேட்கட்டும், அப்போ நான் பேசுகிறேன். அதை விட்டுட்டு இந்த அல்ற சில்லறைகளை வச்சு விமர்சனம் பண்ணுறது, ட்விட்டரில் எழுதுறது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் வைக்காதீங்க. நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் அப்படின்னு சொல்லி மிரட்டலாக ஒரு பதிலை கொடுத்துருக்காரு. இதுக்கு தமிழக வெற்றி கழகம் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். மூணாவது விஷயம், ஜூன் மூணாம் தேதி கலைஞர் கருணாநிதி அவர்களோட பிறந்த நாளை செம்மொழி நாளாக கொண்டாடப்படும் அப்படின்னு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, உண்மையிலேயே தமிழை வந்து செம்மொழியாக அறிவித்த நாள் ஜூன் ஆறு. நீங்கள் அப்போ செம்மொழி நாளாக கொண்டாடணும்னா ஜூன் ஆறை தானே செம்மொழி நாளாக கொண்டாடணும். ஜூன் மூணு எதுக்காக செம்மொழி நாளாக கொண்டாடுறீங்க? அப்படி கலைஞர் கருணாநிதி அவர்கள் தமிழுக்கு என்ன சேவை செஞ்சார் அப்படிங்கிறதையும் லிஸ்ட்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா இருந்த தமிழ் மொழியை செத்த மொழியாக மாற்றினதே இந்த திராவிட கழகங்கள் தான். தமிழ் வழி கல்வி கற்றுக்கொண்டிருந்த மாணவர்களை ஆங்கில வழி கல்விக்கு மாற்றிட்டு தமிழை கட்டாய பாடமாக மாற்றின மாற்றினீங்க. இதில் என்ன பெருமை இருக்க போகுது? திருவள்ளுவருக்கு திருவள்ளுவருக்கு சிலை வச்சதால் நீங்கள் செம்மொழின்னு கொண்டாடுறீங்களா? திருவள்ளுவருக்கு உண்மையிலேயே சிலை நிறுவனது எம்ஜிஆர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி கன்னியாகுமரியில் பிரதமர் மொரார்ஜி தேசாய் பிரதமராக இருக்கும்போது திருவள்ளுவர் சிலைக்கு அடிக்கல் நாட்டினாங்க. திறந்து வச்சது தான் நீங்கள். தமிழுக்காகவும் தமிழ் மொழி வளர்ச்சிக்காகவும் உயிரை கொடுத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க யாராவது ஒருத்தரோட பிறந்த நாளாக நீங்கள் செம்மொழி நாளாக கொண்டாடி இருந்தால் கூட சரின்னு ஒத்துக்கலாம். கலைஞரோட பிறந்த நாளை எதுக்கு செம்மொழி நாளாக கொண்டாடுறீங்க அப்படிங்கிறது தெரியல. நாலாவது விஷயம், நாம் தமிழர் கட்சியினர் செய்த ஒரு விஷயங்க. ஆடு ஜீவிதம் படத்தில் வர்ற மாதிரி சவுதி அரேபியாவில் தவறான ஏஜென்ட் மூலம் வேலைக்கு போய் மாட்டிக்கிட்ட ஒரு தமிழரை, வேளாங்கண்ணி சேர்ந்த தமிழர் ஒருத்தரை ஆறு நாளில் மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. அது இப்போ பரபரப்பாக பேசப்பட்டுருக்கு. திருச்சியை சேர்ந்த ஒரு ஏஜெண்ட் மூலம் சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு போயிருக்காருங்க. அங்கே அவருக்கு நிறைய கொடுமைகள், பாலியல் ரீதியான துன்பங்கள்லாம் நிகழ்ந்திருக்கு. அங்கே இருந்த ஒரு நைஜீரியன் ஒருத்தரோட ஃபோனை வச்சு அவங்க வீட்டை தொடர்பு கொண்டு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட வேளாங்கண்ணியை சேர்ந்த நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அண்ணன் சீமானுக்கு தகவல் தெரிவித்து அவங்க இங்கேருந்து சவுதியில் உள்ள நாம் தமிழர் உறவுகளை தொடர்பு கொண்டு அந் அவர் வேலை பார்த்த முதலாளிகிட்ட போய் பேசும்போது, விசாவுக்கு நான் செலவு பண்ண பணத்தை கட்டிட்டு கூட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபா பணம் விசாவுக்குள்ள பணத்தை அங்கே கட்டி அவரை மீட்டு நேற்று அவர் தமிழ்நாட்டை வந்து சேர்ந்துட்டாருங்க. அந்த குடும்பம் நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் ரொம்ப நெகிழ்ச்சியான சம்பவமாக பார்க்கப்படுது. நன்றி. காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.